பொதுவாக இந்த மருத்துவத்துறை என்பது என்னமோ இப்போ தான் உருவாகின மாதிரியும், இங்கிலீஷ் மெடிசன் அப்படின்னு சொன்னாலே ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஹீலர்களும் செல்ஃப் டாக்டர்ஸ்களும் யூடியூப் டாக்டர்ஸ்களும் அதிகரித்ததுனால மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் உருவாயிடுச்சு இந்த இங்கிலீஷ் மெடிசன். இந்த இங்கிலீஷ் மெடிசனுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபாதர் ஆஃப் மெடிசின் அப்படின்னு சொன்னோன்னா Avicenna அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து இப்னு சினா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய புக்ஸ் லைக் பின் சீனா அப்படின்னு சொல்லுவாங்க.
பின்சினா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பின்சினா.
அவங்க எழுதின புக்ஸ் என்ன கேனன் ஆஃப் மெடிசின் 5 வால்யூம் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுது. அது மாதிரி புக் ஆஃப் ஹீலிங் அதையும் பாதுகாக்கப்படுது. இது மெடிசின் என்சைக்ளோபீடியா அப்படிங்கிறது வந்து பாடத்திட்டத்தில் இன்னும் இருக்குது. சுமார் 1000 வருடத்துக்கு முன்னாடியே ஏர்பான் டிசீஸ், அதுக்கப்புறம் வாட்டர் மூலமாக டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுறது, குவாரண்டைன் பற்றியும் பேசியிருக்காங்க. இன்னும் ஒருபடி மேலே போனேன்னு சொன்னேன்னா மருந்துகளை பற்றியும் ரொம்ப தெளிவாக 1000 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க எழுதியிருக்காங்க. கிளினிக்கல் ஃபார்மகாலஜியுடைய ஃபாதருங்கிறதையும் இன்னும் அந்த யூரோப் மெடிக்கல் அசோசியேஷன் கொண்டாடிட்டு இருக்குது. இந்த உலக அரசியல், பின் அந்த கமர்ஷியலுடைய தாக்கங்கள், ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸுடைய லாப வெறி, இது எல்லாம் ஒன்று சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த இங்கிலீஷ் மெடிசின் அப்படிங்கிற ஒரு விஷயம் மேலே ஒரு தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகிறது.
வாங்க.